அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். தமிழகத்தில் மொத்தமாக 2,26,14,128 கோடி ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்கும் நிலையில் இதில் 1.14 கோடி மகளிர் மட்டும் உரிமை தொகை பெறும் நிலையில் மீதமுள்ள பெண்களுக்கு கிடைக்கவில்லை. இதன் காரணமாக அரசு தகுதியான மற்றும் விடுபட்ட பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் 1000 வழங்க முடிவு செய்துள்ளது. இதற்காக கலைஞர் பிறந்த நாளின் போது அடுத்த மாதம் தமிழகம் முழுவதும் சுமார் 9000 சிறப்பு முகாம்கள் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் இந்த பணிகளை தொடங்கும் விதமாக வருகிற 29ஆம் தேதி முதல் மகளிர் உரிமைத் தொகைக்கான விண்ணப்பத்தை வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தற்போது ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. அதற்கான முழு ஏற்பாடுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. மேலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விடுபட்ட பெண்களும் மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.